வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அறவோர் முன்னேற்ற கழகம் சார்பாக பதினேழு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று வீர வாஞ்சிநாதன் ஐயர் அவர்களுக்கு வாஞ்சி மணியாச்சியில் உள்ள ரயில் நிலையம் மற்றும் மணிமண்டபத்தில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் தூத்துக்குடி முத்துசிவம், மாநில செயலாளர் திருநெல்வேலி சுரேஷ் சிவம் மற்றும் குடும்பத்தார்கள், தூத்துக்குடி மாவட்டம் இந்து முன்னணி சார்பாகவும் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே வந்தே வந்தே
மாதரம். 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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்க வந்து இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியிலிருந்து இந்து முன்னணி மற்றும் அறவோர் முன்னேற்ற கழகம் சார்பா வாஞ்சிநாதன் ஐயாவுக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கோம். எங்க கோரிக்கை என்னன்னா, தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல எல்லா மணிமண்டபத்திலையும் அந்தந்த தலைவர்களின், தேசிய தலைவர்களின் உருவச்சிலை இருக்கு. ஆனா ஆஸ் சுட்டுக் கொன்ற வ உ சிக்கு ரெட்டாயில் விதித்த ஒரே காரணத்திற்காக ஆஸை சுட்டுக் கொன்ற மாவீரன் வாஞ்சிநாதன் ஐயா அவர்களுக்கு மட்டும் இந்த இடத்துல சிலை இல்லை. இந்த தமிழக அரசு, மத்திய அரசு உடனே இதுல அடுத்த வர்ற அவரோட பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த வீரவணக்க நாளாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் இவங்க வந்து இந்த இடத்துல ஒரு வெண்கல சிலை அமைக்குமாறு அறவோர் முன்னேற்ற கழகம் மற்றும் இந்து முன்னணி சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.